பவுன்சர்கள் என்கிற பெயரில் பத்திரிகையாளர்களை தாக்குதலுக்கு உள்ளாக்குவது என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. இனிமேல் இத்தகைய சம்பவங்கள் நடைபெறாமல் பார்த்துக் கொள்ள வேண்டியது தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் விஜயனுடைய பொறுப்பு என்பதை முதல்ல நான் சொல்ல விரும்புகிறேன். அந்த பாதிக்கப்பட்ட பத்திரிகையாளருக்கு உரிய சிகிச்சை அளிப்பதற்கும் இந்த தாக்குதலில் ஈடுபட்ட பவுன்சர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நான் முதல்ல வற்புறுத்தி கேட்டுக்க விரும்புகிறேன். நண்பர் விஜய் அவர்கள் பொதுவாக நல்ல வசனம் பேசக்கூடிய நபர் தான். ஆனால் ஒன்றிய பிஜேபி அரசாங்கத்தை பற்றி பேசுகிற போதெல்லாம் எதுக்காக அவர் ஒரு மூடு மந்திரமாகவும் ஒரு பதுங்குகிற வகையிலுமே தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார் என்பது ஏற்கனவே விக்கிரவாண்டியில் நடைபெற்ற மாநாட்டிலும் அப்படித்தான் அவர் பேசினார். இன்றைக்கு நடந்த நிகழ்ச்சியிலேயும் ஒன்றிய பிஜேபி அரசாங்கத்தை பற்றி அவர் ரொம்ப பூடகமாகத்தான் பேசுவது என்பதை வழக்கமாக வச்சிருக்கிறாரு. குறிப்பாக இந்தி திணிப்பு சம்பந்தமாக தமிழ்நாடே விவாதித்துக் கொண்டிருக்கிறது. மற்ற பல மாநிலங்களிலும் மும்மொழி மூன்றாவது மொழியை திணிப்பதற்கு எதிராக பல்வேறு போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அது சம்பந்தமாக தன்னுடைய நிலைப்பாடு என்ன என்பதையே வெளிப்படுத்தாமல் மொழி திணிப்பு, மாநிலங்களுக்கு நிதியிலே பாரபட்சம், மாநில அதிகாரங்களை பறிப்பது, பல்வேறு எதோச்சதிகாரமான நடவடிக்கைகளிலும் அரசியல் சாசனத்துக்கு விரோதமாகவும் பிஜேபி அரசாங்கம் நடந்து கொண்டிருப்பது என்பது எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனால் இத்தகைய சூழ்நிலையில் கூட இன்றைக்கு அவர் மீண்டும் பாசிசம் பாயாசம் என்கிற முறையில பாசிசத்தை மிகவும் மென்மையான போக்கிலும் குறைத்து மதிப்பிடக்கூடிய வகையிலுமே தான் அவருடைய உரைகள் என்பது இன்றைக்கு அமைந்திருக்கிறது. ஏதோ 6 மாசத்துக்கு முன்னாடி பேசும்போது அவர் ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறார், பாசிசத்தினுடைய ஆபத்துக்களை பற்றி அவர் உணராமல் பேசுகிறார் என்கிற முறையில தான் நினைச்சோம். ஆனால் இப்போதும் அவர் அதே கருத்தை அதே தன்மையில் அவர் இன்றைக்கும் பேசியிருப்பது என்பது பாசிசத்தினுடைய அபாயத்தை பற்றி அவர் உரிய முறையில் உணராமல் அதனுடைய அபாயத்தை தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் குறைத்து கொண்டு செல்லக்கூடிய வகையிலே தான் அவருடைய உரை என்பது அமைந்திருக்கிறது. இது எந்த விதத்திலேயும் தமிழ்நாட்டு மக்களுக்கோ அல்லது இந்திய நாட்டு மக்களுக்கோ உதவக்கூடிய ஒரு அணுகுமுறை அல்ல என்பதை நண்பர் விஜய் அவர்கள் உணர வேண்டும். ஹிட்லர், முசோலினி போன்ற பாசிஸ்டுகளுடைய வரலாற்றை அவர் நன்றாக படித்து அறிய வேண்டும். அவர்களுடைய வழியிலேதான் இன்றைக்கு RSS உடைய அரசியல் அணியாக இருக்கக்கூடிய பிஜேபி என்பது ஏற்கனவே நீண்ட காலமாக இந்தியாவில் நடைமுறையில் இருக்கக்கூடிய பல்வேறு நல்ல அம்சங்களை எல்லாம் சிதைக்கக்கூடிய வகையிலேயும் இந்திய அரசியல் சாசனம் மாநில அரசாங்கங்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய அதிகாரங்களை எல்லாம் தொடர்ந்து பறிக்கக்கூடிய நடவடிக்கையிலையும் எதோச்சதிகாரமான முறையில் நடந்து கொள்வது, அடாவடித்தனமான முறையில் கருத்துக்களை தெரிவிப்பது, அடாவடித்தனமான அரசியலை ஊக்குவிப்பது போன்ற பாசிச தன்மை வாய்ந்த நடவடிக்கையில் அவர்கள் தொடர்ந்து ஈடுபடுவது தெரிந்தும் அதை பாயாசத்தோடு ஒப்பிடுவது என்பதெல்லாம் கொஞ்சம் கூட ஏற்கத்தக்க கருத்தில்லை என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.